அடிக்கடி புத்தர் உபயோகிக்கிற ஒரு வார்த்தை ஏஸ் தம்மோ சனந்தனோ. அன்புக்கு கடந்த காலத்துல இருக்கு, இப்ப இல்ல, அப்படி கிடையாது. இனிமே எதிர்காலத்துல இருக்காது, அப்படியும் இல்ல. அப்படிப்பட்ட அன்புதான் சுதந்திரம் அப்படிங்கிற. ஏன்னா அன்புங்கிறது உண்மையோட ஒரு பிரதிபலிப்பு. நம்ம பிரார்த்தனைனே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். உண்மையான பிரார்த்தனை எதுவா இருக்கணும்னா நன்றி உணர்வா வேணா இருக்கலாம். நமக்குள்ள நம்மளே ஒரு விஷயத்தை உருவாக்கும் போது மனதோட பிரதிபலிப்பு அங்க நடக்காது. அது நீ உருவாக்குறது தான் காட்டும், உண்மையான பிரதிபலிப்பு இருக்காது. ஏன்னா அவருக்கு என்னன்னா, இங்க ஆனந்தம் இருந்தா அங்க ஆனந்தம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அதனால அந்த உலகத்தை பத்தி அவர் பெருசா பேசல. ஏன்னா புத்தருக்கு அடுத்த கணமோ அடுத்த பிறவியோ அடுத்த உலகத்தை பத்தி கூட கவலை கிடையாது. இதுல நம்ம கடவுளை குறித்தோ சொர்க்கத்தை குறித்தோ இல்ல அடுத்த உலகங்களை குறித்தோ தியானத்துல வரக்கூடிய முக்தி நிலையை குறித்தோ நிறைய தகவல்களை சேகரிக்கிறீங்க. அதனால எந்த மாற்றமும் வாழ்க்கையில வராது. நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம புத்தரோட தம்மபதம் அதுல ரெண்டாவது நாள்ல இருக்கோம். புத்தரோட தம்மபதம் ஒரிஜினலா இருக்கிறத பார்த்தோம்னா வெறும் வார்த்தைகளா தான் இருக்கும். அதுல நம்ம தான் அதுல பொருளை எடுத்துக்கிற மாதிரி இருந்தது. சிலர் பொருள் கொடுத்திருக்கிறது மட்டும்தான் இருந்தது. ஆனா நம்ம ஓஷோவோட அந்த விளக்கம் இன்னும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுனால இந்த ஓஷோவின் தம்மபதம்ன்ற புத்தகத்துல இருந்து நம்ம இந்த தம்மபதத்தை பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாடல் மாதிரி ஒண்ணு கொடுத்திருக்காரு. அது பாடலா வரிகளான்னு கூட சொல்ல முடியாது. பார் ஒருவன் என்னை அவமதித்து விட்டான், அடித்து விட்டான், என்னை கீழே தள்ளி எவ்வாறு என்னை கொள்ளையடித்து விட்டான். இந்த மாதிரி எண்ணங்கள்ல வாழ்றது வெறுப்பில் வாழ்வது. இந்த உலகில வெறுப்பு வெறுப்பை விரட்டாது அப்படிங்கிறார். இதுதான் விதி. அது எப்படிப்பட்ட விதி? அடிக்கடி புத்தர் உபயோகிக்கிற ஒரு வார்த்தை ஏஸ் தம்மோ சனந்தனோ. இது தொன்மையான தீர்ந்து போகாத விதி, மாற்றம் இல்லாத விதி அப்படிங்கிறார். எதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லும் பொழுதும் முடிக்கும் போது இந்த சொல்லி சொல்லி முடிக்கிறார் அந்த பாடல்ல. ஏஸ் தம்மோ சனந்தனோ. இது ரொம்ப ரொம்ப பழமையானது. பிரபஞ்சம் ஆரம்பிச்சதுல இருந்து இருக்கிற விதி, அதுவும் மாறாத விதி. மாற்றம் என்பது மாறாததுன்னுவாங்க, ஆனா இதுல மாற்ற முடியாத விதி, தீர்ந்தே போகாத விதி அப்படின்னு இந்த விதியை பத்தி அவர் சொல்றார். இந்த விதியில வெறுப்பு வெறுப்பை விரட்டாது. அப்ப வெறுப்புன்னு நமக்கு தெரியும், ஆப்போசிட் நம்ம அன்புன்னு நினைப்போம். ஆனா வெறுப்பின் எதிரி அன்பு அல்ல அப்படிங்கிறார். அதுக்கு எதிர்ப்பதம்னு நினைக்கிற அன்பு நிஜமான பிரபஞ்ச அன்பு அல்ல.
உங்க வெறுப்பு வந்து எப்பவுமே வெறுப்பை விரட்டாது, அன்பு அன்பையும் விரட்டாது, ரெண்டும் ஒண்ணுதான். அதே சமயத்துல அன்பு வெறுப்பை விரட்டிரும், வெறுப்பு அன்பை விரட்டிரும். இதுல நமக்கு தேவை அன்பு வெறுப்பை விரட்டுறதுதான். இப்ப அன்பு எப்படி வெறுப்பை விரட்ட முடியும் அப்படின்னா, வெறுப்புங்கிறது ஒரு பந்தம் அப்படிங்கிறது. வெறுப்புக்கு வந்து காலங்கள் இருக்கு. அதுக்கு கடந்த காலம் எதிர்காலம் இருக்கும் கண்டிப்பா. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் மேல ஒரு வெறுப்பு வருது அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை வச்சுதான் நம்ம வெறுப்பை வந்து உருவாக்குறோம். நேத்து படிச்ச மாதிரி உருவாக்குறோம் உலகத்துல. அதை திருப்பி எதிர்காலத்திலையும் கேரி ஓவர் பண்ணுவோம். அவங்க மேல அந்த வெறுப்பை நம்ம ஒதுக்குறது இல்ல. அந்த வெறுப்புக்கு காலங்கள் இருக்கு, அன்புக்கு காலங்கள் கிடையாது. அன்புக்கு வந்து கடந்த காலத்துல இருக்கு, இப்ப இல்ல, அப்படி கிடையாது. இனிமே எதிர்காலத்துல இருக்காது, அப்படியும் இல்ல. அப்படிப்பட்ட அன்புதான் சுதந்திரம் அப்படிங்கிறார். அந்த சுதந்திரத்துலதான் நமக்கு உண்மையான விடுதலை கிடைக்கும். சுதந்திரம்னா விடுதலை. அந்த முக்தி மோட்சத்துக்கான உண்மையான பொருள் என்னன்னா விலகுதல், விடுதல், விடுபடுதல். அந்த விடுபடுதல்ங்கிறது தான் நம்ம விடுதலை அப்படிங்கிறோம். அது எது நம்ம விடுபடணும் அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணங்களால உருவாகக்கூடிய உணர்வுகள்ல இருந்து விடுபடணும். இப்ப நம்ம உணர்வு நிலைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப வெறுப்பு அது எப்படிப்பட்ட நிலை அப்படின்னா ஒரு இருள் தன்மைன்னு எடுத்துக்கலாம். அன்புன்றது ஒளித்தன்மைன்னு எடுத்துக்கலாம். நீ இருளோட போராடாத. நம்மளோட வெறுப்பு எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளோட வெறுப்புன்றது அன்புக்கு எதிரோ இல்ல வெறுப்புக்கு எதிர் அன்போ அப்படின்னு நினைக்கிற கிடையாது. அதை வந்து மறுபடியும் கொஞ்சம் டீப்பா பார்ப்போம். நம்மளோட அன்பு எப்படின்னா அந்த வெறுப்போட சிரசாசனம் அப்படிங்கிறார். வெறுப்போட தலைகீழ தான் நம்ம அன்புன்னு நினைக்கிறோம். நம்ம நினைக்கிற அன்பெல்லாம் வெறுப்பு ஒரு வேடம் பூண்டு வருதான். ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு போர்வையை போத்திட்டு அன்புன்ற போர்வையை போத்திட்டு வருது. அது மிக எளிதா தன்னோட வெறுப்பை காட்டிடும். எப்பெல்லாம் வந்து ஒரு நிகழ்வு நடக்குதோ நம்ம அன்புன்ற போர்வை நம்மள இருந்து விலகிரும். அது ஒரு வேடம் பூண்டு வர அன்பா இருக்கு. அப்படி அல்ல அன்புங்கிறது. அன்புங்கிறது காலமில்லா தன்மையில உள்ள அன்பு. இது நிகழ்ந்தா இது நடக்குன்ற காரணம் இல்லாத ஏற்படக்கூடிய அன்பு, நோக்கம் இல்லாத ஒரு அன்பு. இந்த அன்பு தான் அவர் அன்புன்று குறிப்பிடுறார். மற்றது எல்லாமே வெறுப்பு தான். நம்ம அன்பு செலுத்துறோன்றது கூட வெறுப்பு தான். ஏன்னா நம்ம ஒரு பகுதியினருக்கு தான் நம்மளால அன்பு செலுத்த முடியுது. மொத்த உலகத்துக்கும் நம்மளோட அன்பை வந்து விரிவடைய முடியல. அப்படிப்பட்ட அன்பு உண்மையான அன்பு இல்ல, அது வெறுப்பின் சிரசாசனம் அப்படிங்கிறார். ஏமாத்துறது மாதிரி காட்டுது. ரெண்டும் ஒண்ணுதான், ஒரே ஒரு குச்சியோட ரெண்டு எண்டுன்னு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி அது ரெண்டுமே ஒரே விதத்துலதான் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகா சொல்றாரு அன்பை பத்தி. மேலும் அன்பை பத்தி என்ன சொல்லலாம் அப்படின்னா, அன்புங்கிறது எப்படிப்பட்ட நிலையில இருக்கு அப்படின்னா, வெறுப்புன்றது புறநிலைனா அன்புன்றது அகநிலையில பிரதிபலிக்கிறதா இருக்கணும்.
அந்த அன்பானது எப்படிப்பட்டதா இருக்கு, அந்த அன்பு தன்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே வெறுப்போட தன்மை நமக்கு புரிஞ்சுக்க முடியும். நம்ம இருளோட போராடுறது கூட உன்னோட ஆணவம் அப்படிங்கிறார். நீங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்க ஒளிய மறந்துட்டு, அது உன்னோட ஆணவத்தை காட்டுது. அது ஒரு தப்பித்தல், எஸ்கேபிசம் மாதிரி, நாங்க போராடிட்டே இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இல்ல. நீ ஒளியை கொண்டு வா, அன்புன்ற ஒளியை கொண்டு வந்தா போதும், இருள் கூட போராடணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அன்புங்கிறது உண்மையோட ஒரு பிரதிபலிப்பு, வெறுப்புன்றது பொய்களோட பிரதிபலிப்பு. உண்மையிலே வெறுப்பு, நம்ம இப்ப நினைக்கிற அந்த கோபம், பொறாமை, இந்த அரிஷத் வர்க்கம்வாங்க, அது எல்லாமே நமக்குள்ள தோன்றக்கூடிய உணர்வுகள் எல்லாமே இருளோட சம்பந்தப்பட்டது. அப்ப அதை போக்கக்கூடிய ஒரு ஒளியா அன்பை பத்தி குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் பொய், நம்ம பொய்ன்றதும் அதனோட சம்பந்தப்பட்டதுதான். பொய்ன்றது நம்ம வெட்ட வேண்டிய அவசியம் இல்லைன்றார். அது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு அசுரனை பத்தி கேள்விப்பட்டிருப்போம். அவன் தலையை வெட்ட வெட்ட திரும்ப திரும்ப முளைச்சுக்கிட்டே இருப்பான். சொல்லப்போனா அதிகமா முளைச்சிருவான். ஒரு தலையை வெட்டினா அதுல விழுற அந்த ரத்த துளிகள்ல ஓராயிரம் அரக்கன் பிறப்பான். பொய்கள் அப்படிப்பட்டது. அத மாதிரிதான் நீங்க போராடுறீங்க, அது இன்னும் இன்னும் பெருக்கி காட்டும். ஆனா உண்மையை அடையிறது கொஞ்சம் கஷ்டம்தான். உண்மையை புரிந்து கொள்றதும் கஷ்டம். ஏன்னா அது ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. பொய்கள் நிறைய இருக்கும். அதனால எளிதா நம்ம யாருனாலும் ஏதோ ஒரு பொய்யை அடைஞ்சிடலாம். ஆனா உண்மையை அடைவது கொஞ்சம் கடினமா இருக்கு. ஏன்னா அது ஒன்றுதான் இருக்கு, சத்தியம் ஒன்றுதான் இருக்கு. அதை மட்டும் தான் நம்ம தேடி போக முடியும். அப்படி போய் அடையக்கூடிய அன்பு தான் இதுல இருந்து நம்மளை வெளியே கொண்டு வரும். அப்ப நீயே மறைந்து போயிடுவாய். அங்க என்ன இருக்கு? சச்சரவு அப்படிங்கிறார். அந்த உண்மையை உணரும் போது நமக்கு சச்சரவு இருக்காது. ஏன்னா ஏகத்துவம் ஒன்றுதான் அப்படிங்கிற உண்மையை நம்ம உணர்ந்துட்டோம்னா நமக்குள்ள சச்சரவே இருக்காதே. அப்ப எப்படி நீ அதுல இருந்து வெளியே வரணும்ன்ற எண்ணமே இருக்காது. அடுத்த வரியா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, வலிமையற்ற மரத்தை காற்று சாய்க்கும் அப்படின்றார். இந்த வலிமையற்ற மரம்ன்றது நம்மளோட நிலைகள், அந்த காற்றுங்கிறது புலன்கள். இது ஒரு பலவீனமான நமக்கு ஒரு தாக்குதலா இருக்கு. அந்த பலவீனம் இருந்தா வலிமையற்று போயிடும் அந்த மரம், அது சாஞ்சு போயிடும் அப்படிங்கிறாரு. அப்ப அதை சரி பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? தியானம் ஆற்றலை கொடுக்குது, அது மரத்தை வலிமையாக்கி மலை போல ஆக்கிடும் அப்படிங்கிறாரு. தியானம் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல்னால முதல் நமக்கு கிடைக்கக்கூடியது விழிப்புணர்வு. எதையும் இயல்போட பார்க்கக்கூடிய விழிப்புணர்வு. நம்மளோட அந்த எண்ணங்களால உருவாக்கக்கூடிய உலகம் அல்ல. அந்த இயல்பு தன்மையில என்ன இருக்கோ அதை அப்படியே ஸ்ட்ரைட்டா பாக்குற மாதிரி, அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு இருந்தா ஆசை உங்களை தொடாது அப்படிங்கிறார்.
விழிப்புணர்வு வந்து ஆசை உங்களை தொடாது. விழிப்புணர்வு இல்லைன்னா ஆசைகள் உங்களை சூழ்ந்து கொள்கிறது. அப்ப நமக்கு என்ன இருக்கு? இறப்போட விழிப்புணர்வு இருக்கா? இறப்புலையும் ஒரு விழிப்புணர்வு இருக்கணும்னா வாழ்க்கையில நீங்க விழிப்புணர்வோட வாழ்ந்திருந்தா இறப்புலையும் நம்ம விழிப்புணர்வை பெற முடியும். இறப்பை குறித்த பயம் எல்லாருக்கும் இருக்கும். அந்த வார்த்தையை கூட சிலர் கேட்க வந்து விருப்பப்பட மாட்டாங்க. அதை தள்ளி போகணுன்ற மாதிரி பேசுவாங்க. எதுக்கு இப்பெல்லாம் அதை பேசுற அப்படின்வாங்க. ஆனா நம்ம வாழ்க்கையில விழிப்புணர்வோட வாழ்ந்தா இறப்பையும் நம்ம விழிப்புணர்வோட சந்திக்கலாம் அப்படிங்கறதான் இந்த பாடல்ல அடுத்த வரியா வருது. புத்தர் அதனாலதான் என்ன சொல்றாரு அப்படின்னா, தனக்கு சீடரா வரக்கூடியவங்க கிட்ட சுடுகாட்டுல போய் 3 மாசம் இரு அப்படிம்பாரு. ஏன்னா ஒரு இறப்பை பத்தி ஒரு புரிதல் இருந்தாதான் வாழ்க்கை பத்தி புரிதல் இருக்கும். சுடுகாட்டுல நீ 3 மாசம் எந்த விதமான சலனமும் இல்லாம இருந்துட்டு வந்துட்டா நீ வந்து ஒரு சன்னியாசத்துக்கு தயாராயிட்ட அப்படின்னு ஒரு டெஸ்ட் வைப்பாராம் புத்தர். அது ஏன்னா இறப்பை குறித்த விழிப்புணர்வுக்காக அப்படிங்கிறாங்க. அது போல நம்ம வந்து நேத்து பார்த்தோம் மனமற்ற சூனிய நிலை. இதற்கு ஜப்பான்ல ஒரு கோயில் இருக்கு. நம்ம கோயில்னா உள்ள போனோம்னா சிலைகளை எதிர்பார்ப்போம், இல்லைன்னா ஏதோ ஒரு படங்களை எதிர்பார்ப்போம். ஒண்ணுமே இல்லையா அந்த சிவனோட அந்த உருவத்தையாவது எதிர்பார்ப்போம். உருவமே இல்லாத ஒரு உருவம், அதை கூட நம்ம எதிர்பார்ப்போம். ஆனா இங்க இந்த கோயில்ல எதுவுமே இல்லையா, வெறும் ஒரு அறைகள் தான் இருக்கு. இதுதான் நம்ம உண்மையிலே மௌனம் அப்படிங்கிறாங்க. இந்த புத்தர் நிலை, இதுதான் உண்மையான புத்தர் நிலை. இதுதான் உங்களுக்குள்ள மௌனத்தை ஏற்படுத்த முடியும், அந்த நிலையை உங்களுக்குள்ள கொண்டு வர முடியும்னு ஒரு கோயில் வச்சிருக்காங்க ஜப்பான்ல. அந்த நிலை அடையறதுக்கு கூட நமக்கு விழிப்புணர்வு தேவைப்படுது. ஏன்னா எங்கெல்லாம் தர்க்கங்கள் தோற்குதோ அன்பு அங்க வெல்லக்கூடியது. தர்க்கம் தோற்கிற இடத்துல அன்பு வெல்லுது, மொழி தோற்கிற இடத்துல மௌனம் வெல்லுது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு மாஸ்டர் சொன்ன ஒரு விஷயம் எனக்கு உங்க கூட ஷேர் பண்ணணும்னு தோணுது. உன்னோட நீ இருந்தா அது நிதானம். உன்னோட நீ கனெக்டிவிட்டியில இருந்தா உனக்கு நிதானம் வரும். தானத்துல சிறந்த தானம் நிதானம் கூட தோணுது. நீ அடுத்தவங்களோட ஒரு கனெக்டிவிட்டியில இருந்தா சமாதானம், பிரச்சனை வராது. மனதோட மனம் கனெக்டிவிட்டியில இருந்தா மௌனம். ஆனா நீ உயிரோட கனெக்டனா இருந்தா தியானம். நீ இறைத்தன்மையோட கனெக்டிவிட்டியா இருந்தா ஞானம் அப்படிங்கிறாங்க. அந்த இறைத்தன்மை உணர்ந்துக்கிறது தான் இத்தனை நம்ம வந்து இந்த தியான பாதையில தேடுதல் அதிகமா இருக்கு. அந்த பிரபஞ்சத்தோட தன்மை, அந்த பிரபஞ்சத்தோட தன்மை எப்படி இருக்கு அப்படின்னா, பிரார்த்தனையே இல்லாததுதான் உண்மையான இறைத்தன்மை. நம்ம பிரார்த்தனைனே ஒரு கோரிக்கை வைக்கிறோம். உண்மையான பிரார்த்தனை எதுவா இருக்கணும்னா நன்றி உணர்வா வேணா இருக்கலாம், மற்றதெல்லாம் தானாவே நிகழக்கூடியது.
அதை நம்ம பிடிச்சு வச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. நமக்கு தேடுதலை ஏன் கைவிடுன்னு நம்ம சொல்றோம்னா, நீ பிடிக்க பிடிக்க அது பாதரசம் போல உன் கையிலிருந்து நழுவும் அப்படிங்கிறார். ஏன்னா பிடிக்கிறேன் அப்படிங்கிறது உன் ஆணவத்தை வளர்க்குது. நீ அங்க விட்னஸ் கான்சியஸ் கவனித்தல்ல மட்டும் நீங்க இருந்தீங்கன்னா அதுவே உங்களை பற்றும். அதற்கு இன்னொரு விஷயம் கூட நம்ம சொல்லலாம். மலர்கள் மலர்ற வேலையை மட்டும்தான் பாக்குது, வண்டுகள் வருதான்னு யோசிக்கிறதே இல்லை. வண்டுகள் தானாகவே தேடி வந்துடும். நமக்கு மலர்ச்சி மட்டும்தான் தேவை. நம்ம தன்மை நம்மளை தேடி வரும், நம்ம தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உண்மை தானாகவே நிகழும், தியானம் கூட தானாகவே நிகழும் அப்படிங்கிறார். அதற்கு எது வேணும்? நமக்குள்ள ஏற்கனவே நம்ம பிடிச்சு வச்சிருக்க எல்லா விஷயங்களும் விடக்கூடிய துணிச்சல் வேணும். ஆன்மீகத்துல துணிச்சல் மிக மிக தேவையான ஒன்று. அததான் ஏஸ் தம்மோ சனந்தனோ அப்படிங்கிறார். அந்த துணிச்சல் தான் உனக்கான தொன்மையான விதி. இது யாரும் நமக்கு கொடுக்க முடியாது, நம்மளே நமக்கு அந்த துணிச்சலை கொடுத்துக்கணும். தைரியம் வேணும், பொறுமையும் வேணும். எவ்வளவு அழகா சொல்றாங்க இல்லையா? ஒரு தியான பாதையில முன்னேறத்துக்கு எவ்வளவு அழகா அந்த தர்மத்தை சொல்ற மாதிரி சொல்றாரு. இந்த தியான பாதையில போகும்போது நம்ம குருவோட அவசியம் இருக்கு. ஆனா குருவோட மிகவும் ரொம்ப டிபெண்டா இருக்கிறதும் தவறாயிடும். ஏன்னா அவர் பக்கத்துல இருக்கும்போது நமக்கு எல்லாமே வெளிச்சமா தெரியுது, ஆனா விலகும் போது இருள மாற்ற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி நிலையும் நமக்கு தேவையில்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா அடுத்த பாடலோட வரிகளை பார்ப்போம். மெய்யை பொய்யெனவும் பொய்யை மெய்யெனவும் நினைப்பவன் இழப்பது தன் நெஞ்சைத்தான் அப்படிங்கிறாரு. அதை வந்து அவன் ஆசைகளால் தன்னை நிரப்பிக் கொள்கிறான். அதனால்தான் மெய் வந்து பொய் போல தெரியுது, பொய் வந்து அவனுக்கு மெய் போல தெரியுது. இதற்கான காரணம் என்னவா இருக்கு அப்படின்னா, இப்ப உள்ள தற்கால படிப்பை கூட அவர் சொல்றாரு. இப்ப உள்ள படிப்பு இதயத்தை விட்டுருது, மூளையை மட்டுமே கான்சன்ட்ரேட் பண்ணுது. இதயத்துக்கும் மூளைக்கான கனெக்ஷனே அங்க இல்ல. இந்த படிப்பு இதுல வர்றக்கூடிய குழந்தைகள், எதிர்கால சந்ததிகள் எப்பவுமே மெய்ய பொய் எனவும் பொய்யை மெய் எனவும் நினைச்சு தன்னை வெறும் ஆசைகளாலே நிரப்பிக் கொள்கிறார்கள். இது அந்த காலத்தில் எழுதியிருந்தாலும் அந்த பொருளுக்கு அவர் அப்படி ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ஏன்னா ஞானம் இயல்பில் பொய் மெய் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளும். உண்மையான ஞானம் உள்ளவங்களுக்கு எது மெய் எது பொய் அப்படிங்கிறது கண்டிப்பா தெரிஞ்சிடும். அதற்காக தான் நம்ம குரு சங்கத்தையும் வேணும்னு சொல்றோம். சத்தியத்தை யாருமே நமக்கு போதிக்க முடியாது. ஏன்னா ஞானம் அடைஞ்சவங்க உண்மையான குருவோட வேலை என்ன அப்படின்னா, நமக்குள்ள இருக்கிற குருவை அறிய உதவுறது மட்டும்தான். அது எப்படிப்பட்ட அறிவா இருக்கும்னா, நீர் எப்படி பள்ளத்தை நோக்கி போகுதோ அந்த இயல்பு தன்மையில இருக்கும். இது யாரும் நமக்கு போதிக்கலாம் முடியாது. ஏன்னா உள்ளுக்குள்ள எல்லாருக்கும் இருக்கு. அதை உனக்கு அறிய உனக்கு காட்டக்கூடிய விஷயம் மட்டும்தான் குருவோட பணியா இருக்கு. மதங்கள் என்ன பண்ணுது அப்படின்னா, குருடன் குருடனை வழி நடத்துற வேலையை தான் பாக்குது.
அதனால என்ன ஆகுது? யாரோ யாருக்கோ கொடுக்கிற விஷயமா இருக்கு, உன்னோட உள் இயல்பா அறிகிற விஷயமா இல்ல. யாரோ யாருக்கோ கொடுக்கிற விஷயமா கண்டிப்பா சத்தியம் இல்ல. மதங்கள் குருட்டுத்தன்மையில இருக்குதுன்னா அதனாலதான் கர்மாவும் உருவாகுது. இந்த பிறர் வந்து நம்மளோட அந்த இதுல கலக்கும் போது மட்டும்தான் கர்மா நமக்குள்ள உருவாகுது. உன்னோட உள் இயல்புல இருந்ததுன்னா கண்டிப்பா விடுதலை உணர்வுல இருப்ப. அந்த சுதந்திரத்துல எந்த கர்மாவும் உருவாக போறது இல்ல. நம்ம எப்பவுமே நம்ம வீட்டு கதவை தட்டுறதை விட்டுறோம், பிறர் வீட்டு கதவையே தட்டிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபோர்டு காரை பத்தி சொல்றாரு. ரொம்ப அருமையான விஷயம். முத முத அந்த காரை கண்டுபிடிச்சப்போ ரிவர்ஸ் கியரே வைக்கலையாம். எப்பயுமே ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி தான் அந்த பழைய இடத்துக்கு வரணும் அப்படின்னா தெரியாம கொஞ்சம் தாண்டி போயிட்டா கூட ரிவர்ஸ் கியர் இல்ல, சுத்தி போயிட்டு திருப்பி அந்த இடத்துக்கு வர வேண்டியிருக்குமா. நமக்குள்ள ஒரு ரிவர்ஸ் கியர் வேணும் அப்படிங்கிறாரு. அது அகத்திருப்புதல். நம்ம வெளியிலவே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வெளி இயல்பு நமக்கான ஆற்றல் இழப்புக்கு காரணமா இருக்கு. ஆனா உள்ள வரும்போது அந்த ஆற்றல் பெருகுது. உள்ள எப்படி வர்றது? ரிவர்ஸ் கியர்ல கொஞ்சம் வந்துட்டீங்கன்னா பல மைல் பயணம் நமக்கு சேவ் ஆகுது. அத போல அந்த அக பயணம் உள்ள வரும் பொழுது நமக்கான ஆற்றல் உள்ள சேமிக்கப்படுது அப்படிங்கிறாரு. அது எப்படி சேமிக்கப்படுதுன்னா கவனித்தல் மூலமாக. கவனித்தல் மட்டும்தான் ஆற்றலை விரயமாக்காதான். எப்பெல்லாம் நம்ம வந்து ஈடுபடுறோமோ அந்த ஈடுபடுதல் தன்மை இருந்ததுன்னா ஆற்றல் விரயமாகுது. நமக்கு அது வந்து நமக்கே ஒரு குறியீடு மாதிரி, லிட்மஸ் பேப்பர் மாதிரி வச்சுக்கலாம். எப்பெல்லாம் நமக்கு சக்தி இழப்பு வருதுன்னா கண்டிப்பா நம்ம கவனித்தல் மோடுல இல்லைன்னு அர்த்தம். இப்போ ஒரு மனதோட போக்குவரத்துன்னு வச்சுக்கலாம். அது போக்குவரத்து அதிகமா எப்ப இருக்கு? சாலையில மனதுல எண்ணங்கள் தான் போக்குவரத்தா இருக்கு. அந்த போக்குவரத்து நடக்கிறதுக்கு நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னா பெட்ரோல் கொடுக்கணும். அந்த பெட்ரோல்ன்றது ஆற்றல் தான். நமக்கு அந்த ஆற்றலே நம்ம கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த போக்குவரத்தை ஸ்தம்பிச்சு போயிடும். அங்கதான் மனம் ஏங்காத நிலை வருது அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றாரு. இதுல அடுத்த வரிகளை பாத்தீங்கன்னா, பிரதிபலிக்காத மனம் ஒரு ஓட்டை கூரை வீடு மாதிரி அப்படிங்கிறாரு. எதை பிரதிபலிக்கணும்னா இயல்பு தன்மை மட்டும்தான் பிரதிபலிக்கணும். நமக்குள்ள நம்மளே ஒரு விஷயத்தை உருவாக்கும் போது மனதோட பிரதிபலிப்பு அங்க நடக்காது. அது நீ உருவாக்குறது தான் காட்டும், உண்மையான பிரதிபலிப்பு இருக்காது. அது எப்படிப்பட்ட வீடுனா ஒரு ஓட்டை உள்ள கூரை வீடுமா. அதுல மழை வெள்ளம் உள்ள வந்து நிரம்பிடுது. உன் உணர்வுகளால் நீ நிரப்பப்படுகிறாய். ஓட்டை இல்லா கூரை இருந்தாதான் அந்த வீடு புகலிடமா இருக்கும். நீ வாழ தகுதி உள்ள இடமா இருக்கணும்னா பிரதிபலிக்கக்கூடிய மனமே உனக்கு இருக்கணும். எதை பிரதிபலிக்கணும்? இயல்பை மட்டுமே, நீயா உருவாக்கின உலகத்தை அல்ல அப்படிங்கிறது இந்த வரிகள்ல அவர் சொல்றாரு. அடுத்த வரியில என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, கலங்கப்பட்ட எண்ணங்களை தொடர்வோன் இங்கும் அங்கும் காண்பது துயர்தான் அப்படிங்கிறார்.
துயர் மட்டும்தான் அவனுக்கு உணர்வதற்கு உள்ளது. அவன் பார்க்கறது எல்லாமே தவறுகள் எனில் இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் பெறுவது பெருந்துயர் அப்படிங்கிறார். அதுலயே அடுத்த அதனோட ஒரு மாறுபாடையும் சொல்றார். ஆயின் நெறிவழி செல்வோன் இவ்வுலகிலும் இங்கும் அங்கும் காண்பது ஆனந்தம் தான் அப்படிங்கிறார். அதாவது நெறி வழி சென்றா அவன் வந்து இங்கேயும் அங்கேயும் காண்பது எப்பவுமே ஆனந்தமா தான் இருக்கும். அங்க வந்து நலனே பாக்குறான் அவன். அப்ப அவனுக்கு இந்த உலகிலும் அந்த உலகத்திலையும் பெரும் பயன் கிடைக்கும், அவனுக்கு ஒரு வாழ்க்கை கொண்டாட்டமா இருக்கும் அப்படிங்கிறது. ஏன் இது இந்த உலகம் அந்த உலகம்லாம் வேற சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உலகத்தை பத்தி உண்மையில புத்தருக்கு கவலையே இல்லையா. இவ்வுலகம் அவளும் இம்மை மறுமைன்னு சொல்லுவாங்க. இந்த உலகம் அந்த உலகத்துல என்ன நடக்க போகுது, நம்ம இங்க பண்ற வேலையெல்லாம் சொல்ல போனா அங்க ஏதோ சொர்க்கத்துல இடம் போடுற வேலையை தான் இங்க நான் நிறைய பார்ப்போம். அந்த மாதிரி இருக்கா? காண்பது எல்லாமே உங்களுக்கு தவறா தெரிஞ்சா நீ துயரத்துல இருக்க, காண்பது எல்லாமே நல்லா தெரிஞ்சா நீ ஆனந்தத்துல இருக்க, அப்ப நீ கொண்டாட்டத்துல இருக்கன்னு சொல்றாரு இந்த பாடல்ல. அப்ப காண்பது எல்லாம்னா நமக்கு தருமரோட கதையும் துரியோதனன் கதை தான் ஞாபகம் வருது. அந்த மாதிரி இருந்தாலுமே பெரும் பயன் இவ்வுலகில கிடைக்கும், அப்ப அவ்வுலகில இன்னும் அதிக பயன் கிடைக்கும் அப்படின்னு இந்த பாடல் இருக்கு. ஆனா மொத்தத்துல புத்தர் வந்து அந்த உலகத்தை பத்தி கவலைப்படல அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. ஏன்னா அவருக்கு என்னன்னா, இங்க ஆனந்தம் இருந்தா அங்க ஆனந்தம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். அதனால அந்த உலகத்தை பத்தி அவர் பெருசா பேசல. ஏன்னா புத்தருக்கு அடுத்த கணமோ அடுத்த பிறவியோ அடுத்த உலகத்தை பத்தி கூட கவலை கிடையாது. இந்த கணம் கொண்டாட்டமா இருந்தினா அடுத்த கணம் தானாவே கொண்டாட்டமா தான் இருக்க போகுது, அந்த கொண்டாட்டம் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிறத அவர் தம்மபதத்துல சொல்ல வராரு. இதுல நமக்கு நிறைய சாத்திரங்களை படிக்கிறோம், நிறைய விஷயங்களை கேட்கிறோம். என்னதான் சாத்திரங்கள் படித்தாலும் என்னதான் சாத்திரங்களை பேசினாலும் கடைபிடிக்காத சூத்திரத்துல பயனே இல்லை அப்படின்னு அந்த பாடல்ல முடியுது. என்ன சாத்திரங்களை நீ படிச்சாலும் சரி, எதை பத்தினாலும் பேசிட்டாலும் சரி, அதை நீ கடைபிடிக்கல, பிராக்டிக்கலா அப்ளை பண்ணலன்னா அந்த சூத்திரத்தினால ஒரு பயனும் கிடையாது அப்படிங்கிறதுல இந்த தம்மபதத்துல ரொம்ப உறுதியா சொல்றாங்க. அப்ப அந்த நெறி வழி செல்வோன் அப்படிங்கிறது அந்த வழியில நீ பயணப்பட்டு தான் ஆகணும், வெறும் கேள்விப்படுறது இல்ல. அதுக்கு ஓஷோ ஒரு இது சொல்றாரு. நிறைய பேர் பேசுறதை கேட்பாங்க, ஏன் நான் தியானம் பண்ணணும், எனக்கு கேட்கறதே நல்லா தான் இருக்கு, அதுலயே நான் நிறைய அறிவை பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு அவர்கிட்டே சில பேர் சொல்லுவாங்களாம். வெறுமன பேச்சை கேட்கறது ஒரு நாளும் நம்மளை வளர்க்காது அப்படின்னு ஓஷோ சொல்றாரு. அது இதுலயும் நம்ம குறிப்பிடப்படுது தம்ம பதத்திலையும் இல்லையா? இந்த கணம் அப்படிங்கிறது யாருமே நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ள முடியாது, அது யாரோட அன்பளிப்பும் இல்லை அப்படிங்கிறாரு. அது நீயே உனக்கு கொடுத்து கொள்ளக்கூடிய கிஃப்ட், இது யாரோட அன்பளிப்பும் இல்லை. அந்த கணத்துல நீ கொண்டாட்டமா இருந்தனா ஆட்டோமேட்டிக்கா மகிழ்ச்சின்றது உங்க வாழ்க்கையில வரும்.
இதுல நம்ம கடவுளை குறித்தோ சொர்க்கத்தை குறித்தோ இல்ல அடுத்த உலகங்களை குறித்தோ தியானத்துல வரக்கூடிய முக்தி நிலையை குறித்தோ நிறைய தகவல்களை சேகரிக்கிறீங்க. அதனால எந்த மாற்றமும் வாழ்க்கையில வராது அப்படிங்கிறதையும் உறுதியா சொல்லுது இந்த பாடல். இதுல நமக்கு அதை தான் சொல்றாங்க, கடைபிடிக்காத சூத்திரத்தினால ஒரு பயனும் இல்லை. நிறைய சத்சங்கம் கேட்டுட்டோம், வாழ்க்கையில ஏன் மாற்றங்கள் இல்லை? ஏன்னா நமக்கு உண்மையில அந்த இயல்பு தன்மை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையில இல்லாம இருக்கும். அந்த தன்மை உங்களுக்குள்ள இருந்ததுன்னா யார் சொல்றதும் உங்களுக்கு வெறும் அது ஒரு நாலேஜா இருக்காது, அது உங்களுக்கு விஸ்டமாவே மாறிடும், உங்களோட இயல்பாவே அது மாறிடும். அது பக்கம் அதை கடைபிடிக்கணும்னு கூட நிலை வராது, அதுவே உங்கள் இயல்பாக மாறிடும். அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை தான் புத்தர் தம்மபதம் மூலமா நமக்கு கொண்டு வர முயற்சி பண்றாரு. அது வரைக்கும் நீ துயர்ல தான் இருப்ப, ஒண்ணு துயர்ல இருப்ப இல்ல ஆனந்தத்துல இருக்கும். ரெண்டு வழியும் கூட விட்டுறணும். எதை நம்ம கடைபிடிக்கணும், இந்த சூத்திரத்தை எதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இன்னும் வரும் பாடல்கள்ல அவர் நிறைய சொல்றாரு. உண்மையான ஞானிகளோட வார்த்தை நமக்குள்ள ஒரு துடிப்பை ஏற்படுத்தணும். அது அவங்களோட வார்த்தையா இல்லாம உங்களுக்குள்ள அந்த மாற்றத்தை ஏற்படுத்தினா மட்டும்தான் இந்த பாதையில நம்ம ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோம், நமக்கான தாக்கம் நமக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத புரிந்து கொள்ள முடியும். இனி வரும் அந்த எபிசோட்ல நம்ம அந்த மற்ற வரிகளையும் அதற்கான பொருளையும் பார்ப்போம். இன்னைக்கு இதற்கான பாடல், அந்த பாடலுக்கான பொருளை உங்க கூட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி. இனி இந்த இதுல வந்து ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க எங்ககிட்ட கேட்கலாம் மாஸ்டர்ஸ்.